Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு மத்தியானத்திலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க ட்ராக்கர்ஸு. என்ன அப்படின்னா, indian2 போஸ்ட்போன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி, indian2 தள்ளி போகுது அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. நம்ம சில நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நண்பன் ஃபோன் பண்ணார், தஞ்சாவூர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். நான் அவங்கள்ட்டெல்லாம் என்ன சொன்னேன்னா, எந்த வதந்தியையும் நம்பாதீங்க, படம் வந்து ஜூலை டுவெல்த்து தான், உங்களுக்கு வந்து அதற்கான இது கன்ஃபர்மேஷன் சீக்கிரமே கிடைக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொன்னேன். ஓகேன்னு சொல்லி ஹாப்பி, நீங்கள் சொல்லிட்டீங்களா ஹாப்பின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன கொஞ்ச நேரம் ஈவினிங் பார்த்தோம் அப்படின்னா அந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியாக ஒரு அருமையான தகவலும் கிடைச்சிது. இது என்னன்னா, ஒரு ஒரு கும்பல் வந்து இந்தியன் டூக்கு எதிராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த படத்தோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைய படத்தில் வந்து பிரச்சனை, shankar உக்கும் கமலுக்கும் பிரச்சனை, கமலுக்கும் இவருக்கும் பிரச்சனைன்னு சொல்லி ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து அப்டேட்டாக கொடுத்தாங்க. படத்தோட ஆடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ARRAHMAN மாதிரி பாட்டு இல்லை, ARRAHMAN தொண்ணூற்றி ஆறில் சூப்பராக போட்டிருந்தாரு, இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு ஏஆர் ரஹ்மானை தான் போட்டிருக்கணும் அப்படின்னாங்க. பார்த்தா பாட்டு பார்த்தா பயங்கரமாக ஹிட்டு, தாத்தா வராரு பேய் ஹிட்டு, அதே மாதிரி பாரா பாட்டு பயங்கரமான ஹிட்டு, கம்பேக் இண்டியன் முதல்ல அதை ட்ரோல் பண்ணானுங்க, அது என்னடான்னா இப்போ பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. ஸோ யூடியூப் ரேட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூணு பாட்டும் டாப்பில் இருக்குது. அமேசான் மியூசிக் எடுத்தால் டாப்பில் இருக்குது, ஸ்பாட்டிஃபைல பார்த்தா அதிக அளவு ப்ளே பண்ண பாட்டில் இருக்குது. இப்படி எதை எடுத்தாலும் இந்த பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்க எதெல்லாம் நெகட்டிவாக ப்ரபகண்டா பண்ணாங்களோ அதெல்லாம் பெரிய ஹிட்டு. ஸோ லைக்கா பார்த்தாங்க நேற்றுக்கு, ஓ நீங்கள் இப்படி ஒரு ரூமரை கிளப்புறீங்களா, இந்த வச்சுக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு full stop to all the rumours, Indian two confirm to release theatre world wide as planned on July twelfth அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சு ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஒர்க்ஸை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே யார் யார் ஓவர்சீஸ் இது பண்ண போறாங்கிறது தெரியும். பட் இப்போ வந்து கன்ஃபார்மாக வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. எந்தெந்த தேட்டருன்னே ஆரம்பிச்சு விட்டாங்க. அதுதான் அதில் பியூட்டி. ஸோ இப்போ அமெரிக்காவை பொறுத்தவரைய கிராண்ட் ரிலீஸ் வந்து ரீகல், ஏஎம்சி, சினிமார்க்கு, அந்த மாதிரி M J R, Imagine, Apple Cinemas across U S A twelfth July twenty twenty ஃபோர்னு ஒரு அடி அடிச்சாங்க. அதுக்கப்புறம் grand release in Cineworld, Odeon across U K. So U K ரிலீஸை பற்றி ஒரு அடி அடித்தாங்க. அதே அமெரிக்கன் ரிலீஸ் வந்து டென்ட்டு கொட்டா நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், we are proud to ரிலீஸ்ன்னு சொல்லி டென்ட்டு கொட்டா ஒரு அடி அடித்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேட்டு துபாய், எமிரேட்ஸு அந்த மாதிரி இதில் வந்து grand release in Vox, Cinepolis, Roxy, Movie A M C Royal Empire Cinescope Cinemax across G C C, அதெல்லாம் ஜிசிசிம்பாங்க. ஸோ ஒரு அடி அச்சாம் பாருங்க நேற்று டுவெல்த்து தாண்டான. அதுக்கப்புறம் ஒன்று there is no change அப்படின்னு சொல்லிட்டு வர்றானுங்க. நம்மளுங்கெல்லாம் கடுப்பாயிட்டாங்க, ஏன்டா ட்ராக்கர்ஸ் இப்படி இருக்கீங்க, இந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கு போய் உங்க புள்ள குட்டியை படிக்க வைங்கடா அப்படிங்கிற லெவலுக்கு கடுப்பாகி போடுற லெவலுக்கு ஆகி போச்சு. ஸோ இப்போ வந்து எந்தவித டவுட்டும் கிடையாது. வேற ஏதோ படம் போஸ்ட்போண்ட் ஆனது, அதை வந்து இந்தியன் டூன்னு இவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒரு ப பொருளியை கிளப்பி விட்டு நம்ம ஆளுங்கெல்லாம் பல பேர் வந்து கேள்வி நம்மள்கிட்ட கேட்டு, அதை தவிர கமெண்ட்லாம் போட்டு படம் இப்படி சொல்கிறாங்களே உண்மையான்னு கேட்டு இந்த மாதிரி ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி எந்த ஒரு சின்ன ஒரு இதுவும் கிடையாது, சந்தேகமும் வேண்டாம். இந்தியன் தாத்தா சேனாதிபதி ஜூலை டுவெல்த்து வராரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய வசூல் சாதனை ஏற்படுத்துறாரு. அதில் இன்னொரு முக்கியமான செய்தி, இப்போ நீங்கள் இது கேள்விப்பட்டிருப்பீங்க, Kalki twenty eight ninety eight A D வந்து நார்த் அமெரிக்காவில் அட்வான்ஸ் புக்கிங்கில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. இதுவரைய டூ மில்லியன் டூ மில்லியன் ருபீஸுக்கு வந்து அட்வான்ஸ் புக்கிங் டிக்கெட் விற்றுருக்கு அமெரிக்காவில், நார்த் அமெரிக்காவில் மட்டும். அது எப்போவுமே அட்வான்ஸ் புக்கிங் பயங்கரமாக இருக்கும். இப்போ பாகுபலி ரெக்கார்ட்லாம் பீட் பண்ணிடுச்சு. இப்போ வந்து ஜூன் இருபத்தி ஒன்றுலேருந்து அங்கே வந்து அட்வான்ஸ் புக்கிங் ஆரம்பிக்க போகிறாங்க ஓவர்சீஸில் indian2 படத்துக்கு. ஸோ உலகநாயகன் Kamalhaasan Shankar காம்பினேஷன் ஆஃப்டர் இந்தியனுக்கு அப்புறம் திருப்பி indian2 வருதுங்கிறப்ப அடுத்து இந்தியன் த்ரீயும் வரப்போகுது. படம் பிரமாதமாக வந்திருக்குங்கிற மாதிரி இன்சைட் ரிப்போர்ட்ஸ் வந்திருக்குங்கிறப்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ ஜூன் இருபத்தொன்னுலேருந்து அட்வான்ஸ் புக்கிங் வெளிநாடுகளில், நம்ம ஊரில் எப்பன்னு தெரியல, ஓவர்சீஸில் ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. It will it அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி ஏற்படுத்த போகுது இந்திய சினிமாவில். அதுக்கப்புறம் இந்த ட்ராக்கர்ஸ்லாம் அமைதியாக இருக்கணும், இருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். Pushpa two official date announce பண்ண போகிறாங்க அப்படின்னதை வந்து இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா indian2 வந்து போஸ்ட் பண்ணுறேன்னு புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பாக நியூஸ் போட்டானுங்க. கரெக்டாக புஷ்பா நேற்றுக்கு டேட் சொல்லிட்டாங்க. Pushpa the rule part two வந்து sixth December twenty twenty four release ஆகும். இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. பட் அவங்க இன்னும் நிறையா காட்சிகள் எடுக்கணும், இன்னும் முப்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங்கே பாக்கி இருக்குங்கிறப்ப அவசரப்பட வேண்டாம், நம்ம வந்து டிசம்பர் சிக்ஸ்த் வந்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க தள்ளி வந்ததை பார்த்து தேவாரா அது வந்து ப்ரீபோண்ட் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு தங்கலான், அதே மாதிரி வணங்கான் இந்த படங்கள்லாம் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜூலை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த தேதியில வந்து ராயன் வர்றதுக்கு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராயன் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் தான் இந்த ரிலீஸ் சேஞ்ச் ஆனது, ப்ரீபோண்ட் ஆனது, போஸ்ட்போண்ட் ஆனதுங்கிறது தான். ஸோ இதுக்கும் இந்தியன் டூக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. சொன்ன மாதிரியே pushpa2 sixth December அப்படிங்கிறத அவங்க தெரிவிச்சிட்டாங்க.
நடிகர் vijay sethupathi ஒரு பேட்டி, இவருக்கு பரத்வாஜ் ரங்கனுக்கு, நான் வந்து சினிமா நடிகனா இருந்ததை விட சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கமல் சார் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காரு, எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்காருங்கிறது எனக்கு புரியுது. இங்க ஒரே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லா படத்துலையும் ஒரே மாதிரி கேரக்டரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள பெருசா யாரும் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் படத்துக்கு படம் வித்தியாசமா பண்றாரு, புதுசா பண்றாரு. அப்பா நான் வந்து உங்கள்கிட்ட பைசா வாங்கியிருக்கேன், உங்களோட ரசனையை நான் குறைவா மதிப்பிடல, உங்களோட புத்திசாலித்தனத்தை நான் குறைச்சி மதிப்பிடலை, உங்களோட ரசனையை வளர்க்கறதுக்கு நான் ஏதாவது பண்றேன், நான் ஏதாவது டிஃபரெண்டா பண்றேன்னு பண்றாரு பாருங்க. அது வந்து சான்ஸே கிடையாதுங்க. எனக்கு வெளியில இருந்தப்ப கூட தெரியல, உள்ள வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது அவர் எவ்வளவு பெரிய சாதனையாளர், ஒவ்வொரு படத்துக்கும் எவ்வளவு மெனக்கெட்டு இருக்காரு, எவ்வளவு எனக்கு வந்து படங்கள்லாம் நான் வந்து கடன்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது கமல் சாருங்கிறவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவரை மாதிரிலாம் யாருமே முடியாது அப்படிங்கிறத வந்து vijay sethupathi சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில. ஸோ அது வந்து ஒரு சினிமால உள்ளவங்க புரிஞ்சுக்கிறாங்கல்ல நடிகர்கள், அதுதான் மகிழ்ச்சி. உலகநாயகன் எவ்வளவு பெரிய சாதனையாளர்னு. நேத்திக்கு maharaja வந்து மூணு நாள்ல மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. Vijay Sethupathi யோட ஐம்பதாவது படம் மூணு நாள்ல முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இது வந்து ஹையஸ்ட் எவர் ஓப்பனிங் வீக்கெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரண்மனையை விட இது கூட அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் சொன்னேன் ஃபார் அ தமிழ் ஃபிலிமு. அதே மாதிரி டிக்கெட்ஸ் வந்து அதிகமாக விற்றுருக்கு பர்டிகுலர் டேல வந்து highest ticket sales in opening weekend, most rated Tamil film in twenty twenty four on Book My Show, most rated Tamil film in twenty twenty four on I M D B. மொதல் நாள் eleven one fourteen point zero three K ticket book ஆயிருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒன் நைன்டி நைன் புக் ஆயிருக்கு, one ninety nine K. Third day Sunday அன்னைக்கு two seven two zero seven point ஒன்று ஒன் சிக்ஸ் கே வந்து புக் ஆயிருக்கு. இதுதான் அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கு வந்து நூறு நாள் ஒன்றா தான் சாதனை, உனக்கெல்லாம் என்னையா சினிமா தெரியுது அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. நூறு நாள் ஓடுறதெல்லாம் எந்த காலம்னு புரியாம அவர் கேட்கிறாரு. இப்பெல்லாம் படம் மூணு நாள் ஒரு நாளே பெரிய விஷயம். அந்த காலத்துல வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஐம்பது தேட்டரில் ரிலீஸ் ஆகும். அந்த படம் கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி கிராமங்களுக்கெல்லாம் போய் ஓடும். நூறு நாள் ஓடும், இரநூறு நாள் ஓடும், முந்நூறு நாள் ஓடும். பட் இப்போ ஆயிரம் தேட்டரில் ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணி மூணு நாள்ல அவ்வளோ ஷோ போட்டு மூணு நாள்ல அந்த வசூலை பார்த்துடுறாங்க. இப்பெல்லாம் மூணு நாள் நாலு நாள் மொதல் வீக்கெண்டு ரெண்டாவது வீக்கெண்டு தான் படம், அதுக்கப்புறம் படம் கிடையாது. இருபத்தெட்டாவது நாள் ஓடிடியில் வந்துடுது. விஷயம் புரியாம எந்த காலத்துல இருக்கோன்னு புரியாம நூறு நாள் ஒன்றை தான் சாதனைன்னு சொன்னா அப்ப அதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியல.